ஹாய் வணக்கம். எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. யாரெல்லாம் பிடிச்சி வேலைக்கு போகிறீங்க, பிடிக்காம வேலைக்கு போகிறீங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். உடனே கமெண்ட் பாக்ஸில் உடனே வறுத்தெடுக்காதீங்க. சாமி, எதுக்கு தான் அப்படி பேட் கமெண்ட் பண்ணுறீங்கன்னே தெரியல. ஏய், அப் என் உலகத்தில் எத்தனையோ பேர் என்னென்னமோ பண்ணுறாங்க. நாங்கள் ஒரு மைண்ட் ரிலாக்ஸ்க்கு ஒரு வீடியோ போட்டால் எங்கேருந்து தான் பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க? உங்களுக்கு நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்? உங்களுக்கு தைரியம் இருந்தால் நீங்கள் எங்களை பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறதை விட்டுட்டு அவங்க அவங்க வேற என்னென்னமோ ஃப்ராடு பித்தலாட்டம் பண்ணுறாங்க, கொலை பண்ணுறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க, நிறையா பண்ணுறாங்க. அவங்கள போய் தொந்தரவு பண்ணலாமல்ல? சிவனே, நாங்கள் மைண்டு ரிலாக்ஸுக்காக ஒரு வீடியோ பண்ணுறோம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. யாரும் வந்துட்டு ஒரு பொண்ணு தைரியமாக திமிரா எகுத்து பேசுகிறா, தைரியமாக வீடியோ பண்ணுறா, வீடியோன்ட்டு இல்லை, நார்மலாகவே இருப்பாங்க. ஆனால் மீடியா பண்ணாதவங்களும் சொல்கிறேன், மீடியா பண்ணுறவங்களுக்கும் இல்லை, மெயினாக சொல்கிறேன். ஏதோ ஒன்று கமெண்ட் பண்ணி ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருக்கிறீங்க. என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? வாழவே விடுதா? இல்லை உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி அடிமையாகவே இருந்துடணுமா? ம் என்னதான் நினச்சிட்டு இருக்கிறீங்க? எதுக்கு ஐயோ சாமி அவ்வளோ பேட் கமெண்ட் பண்ணுறீங்க? ஆ, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? சாமி, நான் உங்களுக்கு குறை சொல்லல, கமெண்ட் பண்ணுங்க. நல்லா பண்ற, இல்லை பேடா பண்ற, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணு அப்படின்னு சொன்னாங்க கூட பரவாயில்ல. ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு பொண்ணு எவ்வளோ கேவலப்படுத்தணும், அவ்வளோ மட்டத்துக்கு கேவலப்படுத்துறீங்க. ஆ, என்னடா பாவம் பண்ண நாங்களா? உங்களுக்கெல்லாம் நாங்கள் சும்மா நாய் மாதிரி பின்னாடியே உங்க பின்னாடி காலை சுத்திட்டே வரணும். அப்போ நாங்கள் நல்லவங்க. ஏதோ ஒன்று தனியாக நாங்கள் ரீல்ஸ் பண்ணிட்டாலோ இல்லை யாராச்சும் பேசிட்டாலோ ஏதோ ஒன்று பண்ணிட்டாலோ உடனே உங்கள் கண்ணுக்கு நாங்கள் கெட்டவங்க ஆயிடுவோம். உங்களுக்கு பிடிச்சா நாங்கள் நல்லவ, பிடிக்கலைன்னா நாங்கள் நல்லவங்க. ஆ ம் சரி, ஓகேங்க. லைன் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Okay, bye.